உலகம் பார்க்கிற விதமாக இங்க இருக்க ஒருத்தரை கூட தேவன் அப்படி பார்க்கல. நாம் ஒடுக்கப்பட்டவர்கள் அல்ல, நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆமென். வாசனையானவர்கள், the good fragrance. நீங்க இந்த 1000 ரூபாய் கொடுத்து சென்ட் அடிக்கிறாங்களே, அது மாதிரி கிடையாதுங்க. இது தேவனுடைய வாசனை. ஓ ராபா லா பா கா பா ரே பா கா சோபா லா பிராகு பாராதியாங்கா. நீங்கள் தேவனுக்கு வாசனையானவர்கள், நீங்கள் தேவனுக்கு துதியானவர்கள். ஓ யா பிரா பா ஷாபா. நான் இங்க ஒரு தேவனுடைய பிரசன்னத்தை பார்க்கிறேன். லே பிரா காபா ஷோடலப்ரா ஆல்பனா ஷாடலப்ரா ஆல்போ ரீ பாபா ரா ரா ஷாடலப்ரா கேபா. தேவன் உங்களோடு என்ன பேசணும்னு விரும்புறாரோ அப்படிப்பட்ட ஜனங்கள் தான் நீங்க இருக்கிறீங்க. ஆமென். நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு ஊழியக்கார கொண்டு தேவன் எப்படி பேசுகிறாரோ, நான் சொல்ற நற்செய்திகளை, துர்செய்திகளை அல்ல, நற்செய்திகளை பேசுற போது அப்படிப்பட்ட ஜனங்கள் இங்க உள்ள உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஆமென். நான் மிகப்பெரிய தலைவர்களை இங்கே பார்க்கிறேன். நான் வார்த்தையின்படி உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் மாம்சத்தின்படி எதையுமே யோசிக்க வேண்டாம். ஆமென். நீங்கள் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். ஓ ரால் பானா ஷாடலாப்ரா ரேபா காபாஷோ. நீங்கள் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். ஆமென். தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், காட்டு ஒலிவு மரத்திலிருந்து வெட்டப்பட்டு நல்ல ஒலிவு மரத்தோடு இணைக்கப்பட்டவர்கள். மா பா சா கபாரதோ ரிபா கபாரசே யஸ் உயாக்கமா சொகோ. நீங்கள் காட்டு ஒலிவு மரத்திலிருந்து வெட்டப்பட்டு நல்ல ஒலிவு மரத்தோட, அப்படின்னா புரியுதா உங்களுக்கு? நீங்கள் கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டவர்கள், ராஜரீகமானவர்கள். ஓ ராபாலா ஷடலப்ரா அல்பனா ரால்பனா ஷடலப்ரா அல்பா. நான் ஏன் தேவன் உங்களை அலங்கரிப்பார்னு சொன்னேன் தெரியுமா? உலகத்தின் ஜனங்கள்லாம் கடவுளை அலங்கரிப்பாங்க, நகை போட்டு பட்டு கட்டி பாலபிஷேகம் மெய் அபிஷேகம் பண்ணி கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா கீழே கிடக்கிறவனை தூக்கி புழுதியிலும் குப்பையிலும் இருந்து தூக்கி பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைத்து அழகு பார்க்கிறவர். ஆமென். மா ரா பா லா ஷாடலப்ரா ரேபா லா கோப்ரா ஷாடலப்ரா கால்பரா. ஜீவனுள்ளவர், பேசுகிறவர், உங்களோடு பேசுகிறவர், இரவும் பகலும் பேசுகிறவர், இஸ்ரவேலை காக்கிறவர், தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. நாம வேணா தூங்கிடலாம், ஆனா உங்க பக்கத்துல தூங்காம ஒருத்தர் இருக்கிறாரு, புரிஞ்சுக்குங்க. எத்தனையோ பிரச்சனை இல்லைங்க, மாண்டு போக வேண்டியதா இருந்தது.
நீங்கள் மடிந்து போக வேண்டியதா இருந்தது. வசனம் சொல்கிறது, பால் சொல்றாரு, நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் நாங்கள் மடிந்து போவதில்லை, எப்பக்கம் நெருக்கப்பட்டும் நாங்கள் மனமடிவதில்லை. ஓ ரபா சக்கா. நீங்கள் நெருக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் மடிந்து போவதில்லை. நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கலாம், ஆனால் நஷ்டமடைவதில்லை. ஓ யா பா ரபா. திருடன் உங்களை அழிக்கவும் கொல்லவும் அண்டி வருகிறான். நானோ உங்களுக்கு ஜீவன் உண்டாகவும் அந்த ஜீவன் உங்களுக்குள் பரிபூர்ணமடையவும் வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. லபாராபா ஷோகோ. ஒரு வாழ்க்கையிலே பலவிதமான காரியங்களை திருடன் திருட பார்த்திருக்கலாம், ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக நிற்கிறார். ஹல்லேலூயா. அவரே நல்ல மேய்ப்பர். நீங்கள் நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தேவனோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். பூமியின் பலத்த ஜாதி நீங்கள். ஓ ரபா லபா ஷடலப்ரா ஹல்பரா தாரா தாரா சா லேப்ரா கோபாரா சக்கா பாரதியா. உங்களை நீங்க, அவர் சொல்றாரு, வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலை, நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலை, அப்படிப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். உங்களை பார்த்து பார்த்து உருவாக்கி இருக்கிறார் என்னை உங்களை. ஆமென். ஏன்னா முதல் தெரியணும், கடவுள் தான் என்னை உருவாக்கி இருக்காரு, கடவுள் தான் என்னை அழைச்சிருக்காரு, கடவுள் தான் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறாரு. ஆமென். நீங்கள் சாதாரணமானவர்கள், அசாதாரணமான தெய்வ ஆவியை பெற்றவர்கள். 1 பேதுரு 2:9 வாசிங்க. உங்களை பத்தி ஆண்டவர் அழகா வர்ணிச்சிருக்கிறார். லே பிராகோபாரா சேக்கே. நீங்களோ அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளிக்கு அழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு ராஜரீக ஆசாரிய கூட்டமும் பரிசுத்த ஜாதியும் என் சொந்த ஜனமாயிருப்பீர்கள். ஆமென்.